எங்கே போன? ஆ, கடைக்கு போனியா? நீ என்னடா வாங்கிட்டு வந்த?
புதுக்கடையில. புதுக்கடையில இல்ல, அப்பாவுக்கு பிடிச்ச கடை.
என்னடி தங்கம் வாங்குனீங்க? ம், அப்பா என்ன வாங்கினாரு? பிஸ்கட் வாங்கினாரா?
அப்பாவுக்கு பிஸ்கட்டு.
சரி, தோசை வைக்கிறேன், சாப்பிட்றீங்களா?
சட்னி அரைக்கலையா உங்களுக்கு?
இப்போ தான் வெங்காயம் வாங்கிட்டு வந்தீங்க. அவனுக்கு டைம் ஆயிடுச்சு, வேன் வந்துடும்.
கொஞ்சம் பொடியாக இருந்துட்டு போனேன். அது.
டேய் தருணந்தா, ஒரு தோசை சாப்பிட்டு கிளம்பு. போ போ.
இந்தா இந்தா.
இந்த மாதிரி சிப்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது பிள்ளைங்களுக்கு.
போயிட்டா போயிட்டாடி.
சத்துணவு சாப்பிட்டுக்கிறியாடா?
காலையில சத்தமும்
போ, பேக் எடுத்துட்டு வா.
சட்டை பேர் வச்சு கொடு.
உடியா உடியா, பேக் எடுத்துட்டு வா.
அஞ்சு டைம்.
ஏய், நீ பேக் எடுத்துட்டு வாடா.
தோசையும்.
இப்படி வச்சு தான் எடுக்கணும்.
ஆ ம்.
பை பாய். வா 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 போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னா, தருணை வந்து வேன் ஏற்றி விட போகிறோம். தருணு ஹாய் சொல்லு. வேன் ஏற்றி விடுறத உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். Bye bye. ஆஜிரா ஹாய் சொல்லு. சி ஆரிசா,
என்னை காட்டு,
அவங்க வெக்கப்படுறாங்க.
என்னை காட்டு. Hi friends, welcome to Dharunsuntharkitchen.
யாரு நீயா? என்ன பேக் வச்சுட்டு போன?
சாப்பாடு பாக்ஸ் லஞ்சு கூட.
நான் வரல, நான் பார்த்தா சொல்லியிருப்பேன். அப்படியா? எங்கண்ணே தயிர்?
அம்மா, என்ன கத்துற? இங்கதான் நிக்கிறாங்க. சவுண்ட் இல்ல, வேகமா தான் வருது.
தயிர் வச்சு நல்லா கட்டி போட்டு வந்துடுறேன்.
தயிர் பாக்கெட் இருக்கு. வேறு என்ன வேணும்?
இன்னொன்று என்னமோ கேட்டேனே, இட்லி பொடி.
இட்லி பொடி வேணும்.
ஆமாம்,
இது ஆச்சி தரவா வீட்டு பொடி தரவா?
ஏதாவது ஒன்று கொடுங்கண்ணே, எது நிறையா இருக்குமோ அதை கொடுங்க.
இது நிறையா இருக்குங்கம்மா. வீட்டு பொடி நல்லாயிருக்கும்.
அவர் அதுதான் வாங்குவார். ஆனால் சரி இருக்கட்டும், அவ்வளோதானே.
பையனுக்கு 5, இது ஒரு 5, 10.
குச்சி மிட்டாய் 5 ரூபாயா?
ஆமாம்,
அம்மா தண்ணி பிடிச்சிட்டியா?
போய் பிடி.
27 ரூபா.
ஏய் தண்ணி கேன் எடுத்துட்டு உள்ளடா.
எதுக்கு பேக்க விட்டு எடுக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் தண்ணி குடிக்காம ஸ்கூல்ல இருக்கணுமா?
அண்ணே வேறு ஏதாவது எம்டி பாட்டில் ஏதாவது கிடக்கா? மறந்துட்டு வந்துட்டேன்.
எம்டி பாட்டில் இருந்தால் ஒன்று எல்லாம் பொடிக்கு தான் கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து மத்தியானம் சாப்பாடு. இப்போ நாங்கள் வந்து கேப்பக்கூழ் குடிக்க போகிறோம். கேப்பக்கூழ் வந்து கரைக்கிறதுக்கு இது வந்து சைடிஷ் வெங்காயம். கேப்பக்கூழ் எதை வச்சு கரைப்பேன்னு பார்த்தீங்கன்னா, பழைய சாதத்தில் உள்ள நீராகாரம் இருக்கும்ல, அந்த தண்ணி வச்சு கரைப்போங்க. பாருங்கள், ஊற்றியாச்சு. தயிர் வந்து நான் சேர்த்துக்க மாட்டேன், அதனால் அவங்கெல்லாம் தயிர் ஊற்றி கரைச்சி குடிப்பாங்க. நான் வந்து நீராகாரம் ஊற்றி கரைச்சி குடிக்க போகிறேன். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து பழைய சாதத்தில் உள்ள சோறையும் போட்டுக்கலாம். என் வீட்டுக்காரர் எனக்கு பரிமாறுறாரு. நான் இப்போ கரைச்சி குடிக்க போகிறேன். இதே மாதிரி இந்த வெயிலுக்கு வந்து கேப்பக்கூழ் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா கரைச்சி குடிச்சிட வேண்டியதுதான். வெயிலுக்கு அதுக்கும் கேப்பக்கூழ் சூப்பராக இருக்கும். அதுவும் பழைய சோறு போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் கம்பு இருந்துச்சுன்னா வெயிலில் காய வச்சு மிஷினில் அரைச்சிக்கோங்க. அதையும் இந்த மாதிரி நல்லா களி மாதிரி கிண்டி பழைய சாதம் இருந்தால் போட்டு இந்த வெயிலுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ கரைச்சி சாப்பிட்லாம். நாங்கள் இன்றைக்கி கேப்பக்கூழ் சாப்பிட்றோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து தினசரி காலை வேலைகள். பரபரப்பான இந்த காலை வேலையை உங்களுக்கு நான் வந்து வீடியோவாக எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். இதே மாதிரி தான் எல்லார் வீட்லேயும் காலையில் பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருப்போம். அதுவும் எனக்கு ரொம்ப அதிகங்க. எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பிள்ளைங்களையும் கிளப்பி இது வந்து கேப்பக்கூழ் குடிக்க போகிறேன்.
கேப்பக்கூழு,
என் வீட்டுக்காரர் காமெடி பண்ணவும் சிரிச்சிட்டேன்.
வெங்காயம், தண்ணி குடிக்க போகிறேன்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வாங்க பார்க்கலாம்.